மனித புதைகுழிகள் தொடர்பில் புதிய தகவல்களை நான் பப்ளிக் படுத்துவேன், அதாவது வெளிப்படுத்துவேன் என்று சொல்லி லான்ஸ் கோப்ரல் அதாவது மனைவியினூடாக கடிதத்தை அனுப்பியிருக்கிறார் சோமரட்ன ராஜபக்ச. இலங்கை அரசாங்கத்தை கலக்கி கொண்டிருக்கின்ற இந்த சோமரட்ன ராஜபக்ச தன்னுடைய இரண்டாவது கடிதத்தில் என்னென்ன தெரிவித்திருக்கிறார் மற்றும் சட்டத்திற்கு அடிபணிந்து வீட்டை விட்டு வெளியேறுகின்ற மஹிந்த ராஜபக்ச இது சம்பந்தமான ஒரு விளக்கத்தையும், செம்மணி புதைகுழியை திசை திருப்புகின்ற நாடகம் ஒன்று அரங்கேறி வருகின்றது. அதாவது மருத்துவமனை யாழ் போதான மருத்துவமனையினுடைய இறந்தவர்களின் உடல்கள் எண்பத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து செம்மணி மனித புதைகுழி புதைகுழியில் தற்போது மீட்கப்பட்டு வருகின்ற அந்த அந்த பகுதியில் புதைக்கப்பட்டிருக்கின்ற என்ற அறிக்கையை இலங்கையினுடைய புலனாய்வு பிரிவு யாழ் போதான மருத்துவமனையை கோரியிருக்கின்றது. இது சம்பந்தமாக என்ன பதிலை யாழ் போதான மருத்துவமனை வழங்கியிருக்கிறது என்பது சம்பந்தமான ஒரு விவரத்தையும், சங்குப்பட்டி பாதையில் கேரதீவு தங்கு சங்குப்பட்டி பாதையில் ஐஸ் போதைப் பொருள் ஒன்றில் பவுசர் பவுசர் சாரதியோரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது சம்பந்தமான ஒரு திடுக்கிடும் தகவல்களையும், ஆசிரிய வேலையில் உள்ளிருக்குமாறு அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் போராட்டம் கோரிய சம்பந்தமான ஒரு ஒரு விடயத்தையும், போக்குவரத்து சம்பந்தமாக கடந்த கடந்த வீதி விபத்துக்கள் சம்பந்தமாக அடுத்து வருகின்ற சில நாட்களில் கடுமையான சட்டங்கள் விதிக்கப்பட போவதாகவும், அந்த சட்டங்கள் எவ்வாறான சட்டங்கள் என்பது பற்றியும், புற்றுநோய் தடுப்புக்கு மருந்து கண்டுபிடித்த ரஷ்யா இது சம்பந்தமான ஒரு மயிர்கூச்செறியும் சம்பவம், அதாவது உலகத்தில் உலகை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்ற புற்றுநோய்க்கு ஒரு மருந்து கண்டுபிடித்து அது வெற்றிகரமாக வெளி இனி அடுத்த சில மாதங்களில் வெளிவரப்போகின்ற ரஷ்யாவினுடைய புற்றுநோய் சம்பந்தமான புற்றுநோய்க்கான சிகிச்சையின் கண்டுபிடிப்புகள் சம்பந்தமான ஒரு விவரத்தையும் நாங்கள் பார்க்க போகின்றோம். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். யாழ் போதான வைத்தியசாலையில் இறந்தவர்களின் உடல்கள் செம்மணியில் புதைக்கப்பட்டதா அறிக்கை கோருகின்றது குற்றப்புலனாய்வு. யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி பகுதியில் மனித எலும்புக்கூடுகள் தோண்டி எடுக்கப்பட்டுள்ள நிலையில அந்த செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் யாழ் போதான வைத்தியசாலையில் உயிரற்ற உடல்கள், உயிரிழந்த குழந்தைகளின் சடலங்கள் மற்றும் மனித கழிவுகள் புதைக்கப்பட்டிருப்பின் அதற்கான விவரங்களை சமர்ப்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு போதான வைத்தியசாலை நிர்வாகத்திடம் கேட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த தகவல்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் இருந்து அறிக்கையிடுமாறு கேட்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இதேவேளை மேற்படி குற்றப்புலனாய்வு பிரிவின் கோரிக்கைக்கு அமைய யாழ்ப்பாணம் போதான வைத்தியசாலை நிர்வாகம் வழங்கிய பதிலில் அரியாலை செம்மணி சிந்துபாத்தி மயான பகுதியில் யாழ் போதான வைத்தியசாலையானது சடலங்களையோ அல்லது சடலங்களையோ அன்றி மனித உடல்களையோ எந்த காலத்திலும் புதைக்கவில்லை என்று தெரிவித்துள்ளதாக தெரிய வருகின்றது.
சங்குப்பிட்டி பகுதியில் ஐஸ் போதை பொருளுடன் பவுசர் சாரதி கைது. சாவகச்சேரி போலீஸ் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சங்குப்பட்டி பகுதியில் நேற்று திங்கட்கிழமை மதியம் மேற்கொண்ட வீதி சோதனை நடவடிக்கையின் போது ஐஸ் போதை பொருளுடன் எரிபொருள் தாங்கி பவுசர் சாரதி ஒருவர் சாவகச்சேரி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். முத்துராஜவல பகுதியிலிருந்து யாழுக்கு எரிபொருள் ஏற்றி வந்த எரிபொருள் தாங்கியினை சோதனையிட்ட போது சாரதியிடமிருந்து ஐஸ், கஞ்சா மற்றும் பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் கைப்பற்றப்பட்டு கைப்பற்றப்பட்டுள்ளன. இதன்போது சாரதி கைது செய்யப்பட்டு மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் சாரதி ஐஸ் மற்றும் கஞ்சா பயன்படுத்திய நிலையில் வாகனத்தை செலுத்தியமை உறுதிப்படுத்தி உறுதிப்படுத்தி உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் கவன ஈர்ப்பு போராட்டம். பட்டதாரி நியமனத்தில் உள்ளிருக்கப்பட்டு பாடசாலையில் கற்றல் கற்பித்தல் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்ற அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் தங்களை ஆசிரியர் சேவையில் உள்ளிருக்குமாறு கோரிக்கை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் யாழ் மாவட்ட செயலகம் மற்றும் வடமாகாண ஆளுநர் அலுவலகம் முன்பு நேற்று முன்னெடுக்கப்பட்டது. நாடு முழுவதிலும் உள்ள பதினெட்டாயிரத்திற்கு அதிகமான பட்டதாரிகளை இவ்வாறு மாவட்டந்தோறும் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. செம்மணி படுகொலை தொடர்பில் புதிய பல தகவல்களை நான் வெளிப்படுத்துவேன் என்று சொல்லி மரண தண்டனை கைதியான லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன அதிர்ச்சியான ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். இந்த கருத்தை தன்னுடைய மனைவியினூடாக மீண்டும் ஒரு கடிதத்தை கடிதம் அனுப்பிய மீண்டும் ஒரு கடிதத்தை இலங்கை ஜனாதிபதிக்கு அனுப்பியிருக்கின்றார். செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் இதுவரை வெளிப்படுத்தாத விடயங்கள் சகல ஊடகங்களுக்கும் சர்வதேச சமூகத்திற்கும் நீதித்துறைக்கும் வெளிப்படுத்துமாறு தனது கணவரான சோமரட்ன ராஜபக்ச வழங்கிய ஆலோசனைக்கு அமைவாக அவ் வெளிப்படுத்தல்களை செய்வதற்கு நடவடிக்கை எடு எடுக்கவிருப்பதாக குறிப்பிட்டுள்ள கிருசாந்தி குமாரசாமி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன ராஜபக்சவின் மனைவி எஸ் சி விஜே விக்ரம ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்கு மீண்டும் ஒரு கடிதத்தை அனுப்பி வைத்துள்ளார். பாடசாலை மாணவி கிருசாந்தி குமாரசுவாமி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் தீர்ப்பினா படுகொலை வழக்கில் நீதிமன்ற தீர்ப்பின் நீதிமன்றத்தினால் பிரதான குற்றவாளியாக பெயரிடப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன ராஜபக்ச அப்படுகொலை குறித்தும் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் குறித்தும் தன்னிடம் கூறிய விடயங்களை உள்ளடக்கியும் இவ்விவகாரம் தொடர்பில் மீண்டும் சுயாதீன விசாரணையை கோரியும் அவரது மனைவி எஸ் சி விஜய விக்ரம பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் திகதியிடப்பட்ட கடிதம் ஒன்றை ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்கு அனுப்பி வைத்திருந்தார். கடந்த ஜூலை மாதம் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்த கடிதம் தொடர்பில் இதுவரை எந்த எந்த ஒரு பதிலையும் கிட்டாததன் காரணமாக சோமரட்ன ராஜபக்ச மீண்டும் தனது மனைவியினூடாக கடந்த வாரம் ஜனாதிபதிக்கு மற்றொரு கடிதத்தை அனுப்பி வைத்துள்ளார்.
அக்கடிதத்தில் கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை விவகாரத்தில் தனது பகிபாவம் பகிபாகம் தன்னுடைய பங்கு மற்றும் தான் உள்ளடங்கலாக மரண தண்டனை கைது மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஏனைய ஐந்து இராணுவத்தினர் திட்டமிட்டு சிக்க வைக்கப்பட்டமை தொடர்பாகவும் இவ்விவகாரத்தில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டார பண்டாரநாயக்கா குமாரதுங்காவின் வகிபாகம் என்பன உள்ளடங்கலாக சோமரட்ன ராஜபக்சவால் ஏற்கனவே அனுப்பி வைக்கப்பட்ட கடிதத்தில் கடிதத்திலும் முன்னைய வெளிப்படுத்தல்களிலும் குறிப்பிடப்பட்டிருந்த விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அதேபோன்று செம்மணி மனித புதைப்பு மனித படுகொலை தொடர்பில் இதுவரை வெளிப்படுத்தாத விடயங்களை சகல ஊடகங்களுக்கும் சர்வதேச சமூகத்திற்கும் நீதித்துறைக்கும் வெளிப்படுத்துமாறு தனது கணவர் சோமரட்ன ராஜபக்ச வழங்கிய ஆலோசனைக்கு அமைவாக அவ்வெளிப்படுத்தல்களை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க இருப்பதாகவும் அக்கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமின்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் வடக்கில் இடம்பெற்ற செம்மணி மனித படுகொலை வடக்கு மனித படுகொலை வடக்கில் சித்திரவதை கூடங்கள் நடத்தப்பட்ட விதம் அவற்றுடன் தொடர்புடைய இராணுவ உயரதிகாரிகள் தொடர்பில் ஜனாதிபதி வரை அவற்றை செயற்படுத்திய சகல அதிகாரிகளின் பெயர்கள் விவரங்கள் போன்றவற்றை இந்நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் வெளிப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இவ்விவகாரம் தொடர்பில் விசேட ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்றை நியமித்து விசாரணைகளை முன்னெடுக்குமாறும் சம்பந்தப்பட்ட சகல அதிகாரிகளையும் சட்டத்தின் முன் நிறுத்துமாறும் பாதிக்கப்பட்ட யாழ் மக்களுக்கு நீதியை நிலைநாட்டுமாறும் அக்கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. சட்டத்திற்கு அடிபணிந்து வீட்டை விட்டு வெளியேறும் மஹிந்த குடும்பம். முன்னாள் ஜனாதிபதிக்கான சலு முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளை நீக்கும் சட்டமூலம் மீதான உயர்நீதிமன்ற தீர்ப்பை சபாநாயகர் பெற்றுள்ளார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இந்த தீர்ப்பை இன்று சபாநாயகர் பாராளுமன்றத்தில் முன்வைக்க உள்ளார். அடுத்த வாரத்திற்குள் அரசாங்கம் இந்த சட்ட மூலத்தை நிறைவேற்றும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் ஜனாதிபதியின் சலுகைகள் நீ சலுகைகளை நீக்குதல் சட்டமூலம் நிறைவேற்றப்பட்ட பின்னர் ஓய்வூதியங்களை தவிர முன்னாள் ஜனாதிபதிகளின் அனுபவித்து வருகின்ற அனுபவித்து வந்த பல சலுகைகள் ரத்து செய்யப்படும். அரசாங்க வீடுகளில் தங்கியிருக்கும் முன்னாள் ஜனாதிபதிகளை வெளியேற்றுவது இந்த சட்டத்தின் பிரதான நோக்கமாகும். முன்னாள் ஜனாதிபதிகளில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மட்டுமே தற்போது அரசாங்கத்தால் வழங்கப்பட்டு வரும் வீட்டை அனுபவித்து வருகின்றார். இந்நிலையில் சட்டமூலம் நிறைவேற்றப்பட்ட பிறகு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சட்டத்திற்கு அடிபணிந்து விஜயராமாவில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுவார் என ஸ்ரீலங்கா பொதுசன பெரமுன பொதுச் செயலாளர் சகாரா காரியவாசம் தெரிவித்துள்ளார். கடுமையாக அமுல்படுத்தப்படுகின்ற சட்ட மூலங்கள் போக்குவரத்து சட்டங்கள் கடுமையாக அமுல்படுத்தப்படும் என்று போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி வாகனங்களை சோதனை செய்வதற்கு நாடு முழுவதும் போலீஸ் அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்படுவார் என போக்குவரத்து துறை பிரதியமைச்சர் பிரசன்ன குணசேன சுட்டிக்காட்டியுள்ளார்.
இது தொடர்பில் தனது அதிகாரப்பூர்வ பேஸ்புக் தளத்தில் அவர் வெளியிட்ட அறிக்கையில், போக்குவரத்து விதிமுறைகளை மீறி பொருத்தப்பட்டுள்ள அதிகப்படியான சத்தத்தை கொண்ட ஒலி அமைப்புகள் மற்றும் பல வண்ண ஒளிரும் விளக்குகள் பொருத்தப்பட்ட வாகனங்கள் மிகச்சிறப்பு மிகச் சிறப்பு கவனம் செலுத்தப்படும் என்று தெரிவித்துள்ளார். கடந்த வியாழக்கிழமை இரவு எல்லாவெல்ல வீதியின் இருபத்தி நாலாவது மைல்கல் அருகே ஒரு சொகுசு ஜீப் வண்டியுடன் மோதுண்ட நிலையில் பேருந்து ஒன்று வீதியின் ஓர பாதுகாப்பு தடையை உடைத்து சுமார் ஆயிரம் அடி பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியது. இந்த விபத்தில் பதினைந்து பேர் உயிரிழந்தனர். மேலும் பதினெட்டு பேர் காயமடைந்தனர். இந்த விபத்தை இந்த விபத்தை தொடர்ந்து இந்த அறிவிப்பு வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. புற்றுநோயை தடுப்பதற்கான தடுப்பூசி தடுப்பு ஊசி விரைவில் பயன்பாட்டுக்கு சோதனையில் வெற்றியீட்டிய ரஷ்யா. உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான மக்கள் பாதித்து வருகின்ற புற்றுநோயை குணப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட தடுப்பூசி விரைவில் பயன்பாட்டுக்கு வரவுள்ளதாக ரஷ்ய அரசு தெரிவித்துள்ளது. புற்றுநோயை குணப்படுத்துவதற்காக என்ட்ரோமிக்ஸ் என்ற புற்றுநோய் தடுப்பூசியை ரஷ்ய நாட்டு மருத்துவ மற்றும் உயிரியல் நிறுவனம் கண்டுபிடித்துள்ளது. எம்ஆர்என்ஏ என்ற அடிப்படையிலான இந்த தடுப்பூசி அனைத்து வித பரிசோதனைகளும் பரிசோதனைகளினதும் வெற்றி பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. என்ட்ரோமிக்ஸ் தடுப்பூசி புற்றுநோய் கட்டிகளை வெற்றிகரமாக அழித்துள்ளது. இந்த தடுப்பூசி ஏற்கனவே ரஷ்யாவில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட புற்றுநோயியல் மையங்களில் ஆரம்பகட்ட மருத்துவ பயன்பாட்டில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொரோனா தடுப்பூசிக்கு பயன்படுத்தப்பட்ட அதே எம்ஆர்என்ஏ நுட்பமே இந்த தடுப்பூசிக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்ய சுகாதாரத்துறை அமைச்சகம் ஒப்புதல் அளித்ததும் இந்த தடுப்பூசி பொது பயன்பாட்டிற்கு விடப்படும் என்று ரஷ்ய ஊடகங்கள் கருத்து வெளியிட்டிருக்கின்றன. ஒவ்வொரு நோயாளிக்கும் ஏற்ற வகையில் வடிவமைக்கப்பட்ட அடுத்த தலைமுறை நோயெதிர்ப்பு சிகிச்சைக்காக இது இருக்கும் எனவும், கீமோதெரப்பி அல்லது கதிர்வீச்சு சிகிச்சையை போன்று அல்லாமல் ஆரோக்கியமான திசுக்களை சேதப்படுத்தாமல் புற்றுநோய் செல்களை மட்டும் துல்லியமாக குறிவைத்து அழிக்கும் திறன் கொண்டதாகவும் விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். ஒட்டுமொத்த உலகையும் புரட்டி போட்டுக் கொண்டிருக்கின்ற புற்றுநோய்க்கு எதிராக இதுவரையில் எந்த ஒரு தடுப்பூசியும் கண்டுபிடிக்கப்படவில்லை. முதன்முறையாக புற்றுநோய்க்கு எதிராக தடுப்பூசியை கண்டுபிடித்து அதனை பரிசோதனை செய்து வெற்றிகரமாக்கியுள்ளது ரஷ்யா. இந்த நிலையில் எதிர்வருகின்ற காலங்களில் புற்றுநோயால் பாதிக்கப்படுபவர்களுக்கு குறித்த தடுப்பூசியூடான சிகிச்சை வெற்றிகர வெற்றிகரமாக மேற்கொள்ளப்படும் என்ற நம்பிக்கையை ரஷ்யா முன்வைத்துள்ளது.
இது சம்பந்தமாக உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். அப்பொழுதுதான் எமது காணொலி வளர்ச்சியடையும்.